சென்னை பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதியின் மகன், மருமகள் ஆகியோர் பட்டியலின மாணவியை கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்துள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டும் குற்றவாளிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதிமுக சார்பில் மாநிலம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. மதுரை மாநகரில் நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநகர் செயலாளர் செல்லூர் ராஜு தலைமை வகித்தார். முன்னாள் எம்எல்ஏ அண்ணாதுரை, டாக்டர் சரவணன், மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவர் சோலைராஜா, கவுன்சிலர் மாயத்தேவன் உட்பட கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும்,
வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும்,
வேண்டும் வேண்டும் நியாயம் வேண்டும்,
வேண்டும் வேண்டும்
நீதி வேண்டும்,
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்,
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
வீட்டு வேலைக்கு அழைத்து சென்று,
வேலைக்கு அழைத்து சென்று,
வீட்டு வேலைக்கு அழைத்து சென்று,
வீட்டு வேலைக்கு அழைத்து சென்று
சிகரெட்டால் சூடு போட்டது
சீரட்டால் சூடு போட்டது
நியாயமா, நியாயமா?
நியாயமா, நியாயமா?
ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியதாவது.
தலைமுறை மூன்றாவது தலைமுறைக்கு பதவி கொடுப்பது போன்ற பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தாலும் இன்றைக்கு வடக்கு தொகுதியிலே நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தை அருமை தம்பி பாஸ்கரன் அவர்களும், அன்பிற்கினிய அருமை சகோதரர் கணேசன் அவர்களும், அன்பிற்கினிய பொதுச் செயலர், அன்பிற்கினிய தகவல் தொழில்நுட்பத்துடைய மாவட்ட செயலாளர் தம்பி மாமன்ற உறுப்பினர் மாணிக்கம் அவர்களும், அன்பிற்கினிய அருமை சகோதரர்கள் இந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர் அருமை தம்பி மாயன் அவர்களும், பட்டியலின மாணவி ரேகா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு துன்பத்தை, துயரத்தை, வாழ்க்கையின் எதிர்காலத்தையே இன்னைக்கு கேள்விக்குறியாக்கி இருக்கின்ற திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் மறைந்த கலைஞர் கருணாநிதியுடைய பெயரை கொண்டிருக்கின்ற கருணாநிதி அவருடைய மகனும் மருமகனும் ஆண்ட்ரோ மார்லின் வீட்டு வேலைக்கு ஆசை வார்த்தை கொடுத்து இன்றைக்கு அழைத்து சென்று ஏழு மாத காலங்கள், ஒரு மாதம் இரு மாதம் இல்லை, ரத்த கண்ணீர் வடிக்கிற மாதிரி இருக்கிறது. ஏழு மாத காலம் அந்த பெண்ணை சித்திரவதை செய்திருக்கிறார்கள். மகளிர் அணியை சார்ந்த சகோதரிகள் அனைவருக்கும் நன்றி, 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 வணக்கம்.